Hi friends, this is from BALAMITH T N P S C Academy. So இந்த வீடியோலாம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பாருங்கள். தமிழில் பார்த்தீங்கன்னா பகுதி ஆல ஒரு டாபிக் கொடுத்துருப்பாங்க. என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா வேர் சொல்லை தேர்வு செய்தல்னு. ஸோ இந்த டாப்பிக்லேருந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஒவ்வொரு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்லையுமே பார்த்தீங்கன்னா இந்த வேர் சொல்லை தேர்வு செய்தல்ன்றதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். ஸோ இது இல்லாமல் இந்த வேர் சொல்லையே பார்த்தீங்கன்னா வினையால் அணையும் பெயர், தொழிற்பெயர்லேருந்து வினை முற்றா எப்படி மாற்றலான்ற மாதிரியும் இருக்கும். ஸோ அது வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வேர் சொல்னா என்ன, ஸோ அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது, ஸோ அதை பற்றின தான் இந்த அந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வேர் சொல்னா என்னன்னு பாருங்கள். வேர் சொல்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த வேர் சொல்லுனா அதை வந்து பிரிக்க முடியாது, சரிங்களா? பிரிக்க முடியாத அடிப்படை சொல்லுக்கு தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேர் சொல்லுன்னு பேர், சரிங்களா? அது எப்பயுமே எப்படி இருக்கும்னா பகுதியாக தான் வரும். இப்போ நம்ம ஒரு சொல்லு இருக்கும்னா அந்த சொல்லை வந்து நம்ம வந்து பிரிக்க முடியாது. ஸோ அதில் ஃபஸ்ட்டு இருக்கிறது பகுதியாக வரும். அப்படியே பிரித்தாலும் எப்படி பிரிக்கலாம்னா நம்ம அந்த பகுபத உறுப்பிலக்கணப்படி பிரிப்போம்ல, ஸோ அந்த மாதிரி பிரிக்கிறப்ப மட்டும் அது வந்து பகுதியாக வரும். ஸோ பகுதியாக இருக்க எல்லாமே என்னதுன்னு பார்த்தீங்கன்னா வேர் சொல் தான். ஸோ எக்ஸாம்பிளுக்கு உங்க கொடுத்துருக்காங்க பாருங்கள், நடப்பான்னு சொல்லி ஒரு சென்டென்ஸ் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம வந்து நார்மலாக வந்து பிரித்து எழுதுகளை நம்ம வந்து பிரிக்க முடியாது. இதை வந்து எப்படி பிரிக்கலாம்னா பகுபத உறுப்பிலக்கணப்படி நம்ம வந்து இதை வந்து பிரிக்கலாம். எப்படி பிரிக்கலாம்னா நட கூட்டல் இப்பு கூட்டல் இப்பு கூட்டல் ஆன்னு சொல்லி பிரிக்கலாம், சரிங்களா? இதில் நடன்றது பார்த்தீங்கன்னா பகுதி. ஸோ எப்பயுமே பகுதியாக வரக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா வேறு சொல், சரிங்களா? பகுபத உறுப்பிலக்கணப்படி பிரிக்கக்கூடிய எல்லாமே பகுதியாக வரக்கூடிய எல்லாமே நமக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா வேறு சொல் தான், சரிங்களா? ஸோ ஒவ்வொரு செயல்லுமே புக்குக்கு, அதாவது ஒவ்வொரு செயல் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பகுபத உறுப்பிலக்கணம்னே ஒரு காலம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து அவங்க பிரிச்சே கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அதில் ஃபஸ்ட்டு வர எல்லாமே மேக்ஸிமம் இப்போ பகுபத உறுப்பிலக்கணம் வந்து கொஸ்டின் கேட்குறது இல்லை. அதுக்கு பதில் எப்படி கேட்குறாங்கன்னா வேர் சொல் கேட்குறாங்க. அந்த பகுபத உறுப்பிலக்கணத்தில் ஃபஸ்ட்டு பிரிக்கக்கூடிய பகுதியாக பிரிக்கக்கூடிய எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா வேர் சொல் தான், சரிங்களா? ஸோ எக்ஸாம்பிளுக்கு சில சென்டென்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஈஸியான டாபிக் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வேர் சொல்லை தேர்ந்தெடுத்தல் தான், சரிங்களா? வேர் சொல் பார்த்தீங்கன்னா எப்படி வரும்னா ஒரு கட்டளை வாக்கியமாக தான் வரும். ஸோ வேர் சொல் எப்பயுமே எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கட்டளை இடுற மாதிரி தான் அந்த வேர் சொல் வந்து வரும். அதுலேருந்தே நம்ம வந்து ஆப்ஷன்லேருந்தே நம்ம வந்து ஒமிட் பண்ணிடலாம், இதுதான் வேர் சொல் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஒமிட் பண்ணிடலாம், சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். கண்டிப்பாக இந்த டாப்பிக்ல இருந்து ரெண்டு கொஸ்டின் கேட்பாங்க. அதனால் இந்த டாப்பிக்கை வந்து ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கணும், சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன் பாருங்கள், நடந்தான். ஸோ இது எப்படி நடன்னு சொல்லி நம்ம வந்து கட்டளையாக சொல்கிற மாதிரி இருக்குது. நடந்தானோட வேர் சொல் என்னது? நட. நடன்றது எப்படி? நட அப்படின்றது நம்ம கட்டளையாக சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம கட்டளையாக சொல்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா வேர் சொல் தான், சரிங்களா? ஸோ அடுத்தது பாருங்கள், படித்தான். படித்தானுக்கோட வேர் சொல் எப்படி சொல்லலாம்? படின்னு சொல்லலாம், சரிங்களா? அதுவும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கட்டளையாக சொல்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ நம்ம ஒரு விஷயத்தை கட்டளையாக சொல்கிறோம்னா அது கண்டிப்பாக பார்த்திங்கன்னா வேர் சொல்லாக தான் இருக்கும்.
அடுத்து பாருங்கள், வைத்தான். வைத்தானோட இதை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாதாரணமாக பிரிக்க முடியாது. எப்படி பிரிக்கலாம்னா நம்ம பார்த்தீங்கன்னா பகுபத உறுப்பிலக்கணப்படி தான் பிரிக்க முடியும். இப்போ நான் கொடுத்துருக்க எல்லா சென்டென்ஸுமே அப்படி தான். சரிங்களா? வைத்தான் இதோட வேர் சொல் என்னது? வை. அந்த மாதிரி போயினான், போயினானோட வேர் சொல் எப்படின்னு பார்த்தீங்கன்னா போ. போன்றது என்னது? நம்ம போன்னு வந்து கட்டளையாக சொல்கிற மாதிரி இருக்குது. சரிங்களா? தின்றானோட வேர் சொல் தின். பார்த்தானோட வேர் சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பார். கேட்டான், கேட்டானோட வேர் சொல் என்னது? கேள். ஸோ ஒரு சென்டென்ஸ் இருக்குன்னா நம்ம அந்த நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கன்னா அதுலேருந்தே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? கட்டளையாக இருக்கிறதுக்கு பேர் தான் என்னது? வேர் சொல். சரிங்களா? ஸோ அங்கே அந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிளுக்கு வந்து கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் இதோட கான்செப்ட் புரிஞ்சாலே போதும். சரிங்களா? புக்கில் போய் நீங்கள் ஒவ்வொரு பேஜாக நீங்கள் வந்து படிக்கணுன்ற அவசியம் கிடையாது. இதை கான்செப்ட் புரிஞ்சாலே போதும். இலக்கணத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு அதுதான் கான்செப்ட் புரிஞ்சாலே நம்ம மேக்ஸிமம் வந்து இதை வந்து கவர் பண்ணிடலாம். சரிங்களா? இந்த டாப்பிக்லேருந்து கண்டிப்பாக நம்ம வந்து எத்தனை ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். சரிங்களா? ஒன்று அல்லது ரெண்டு கொஸ்டின்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். அதனால ரொம்ப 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 முக்கியமான டாபிக், ஈஸியான டாபிக். நம்ம ஈஸியாக, அதாவது படிக்கவே தேவையில்லை, இதோட கான்செப்ட் புரிஞ்சாலே நம்ம ஈஸியாக அந்த டாப்பிக்லேருந்து ரெண்டு கொஸ்டின் வந்து நம்ம வந்து அட்டன் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ இந்த டாப் இந்த டாபிக் வந்து உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ புரியலன்னா ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா வேர் சொல்லிருந்து நம்ம வினையால் அணையும் பெயர், தொழிற்பெயர், வினைமுற்று, ஸோ இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றது அதுவும் ரொம்ப முக்கியமான டாபிக். கிட்டத்தட்ட அந்த டாப்பிக்லேருந்து மூணு டு நாலு கொஸ்டின்ஸ் வர கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ அதனால் அந்த டாப்பிக்கை நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.